பிளவுஸ்க்கு பேட்டர்ன் போடும்போது ஷோல்டர் லைன்ல ஸ்லோப் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? சில பேட்டர்ன்ஸ்க்கு நம்ம ஸ்லோப் கொடுக்கணும், சில பேட்டர்ன்ஸ்க்கு நம்ம ஸ்லோப் கொடுக்க கூடாது. அது எதுன்னு பார்க்கலாமா? இப்போ நீங்க ஒரு போட் நெக் இல்ல க்ளோஸ் நெக் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து ஸ்லோப் கொடுக்கணும். அதே இது நீங்க டீப் நெக் போக போறீங்க அப்படின்னா நீங்க ஸ்லோப் வந்து கொடுக்காம தான் பண்ணணும். ஏன் அப்படின்னா இப்ப நீங்க போட் நெக் போறீங்க அப்படின்னா நெக்கு வந்து ரொம்ப ஹையா இருக்கும்போது இங்க வந்து உங்களுக்கு is allowance வந்து கட் ஆகும். நமக்கு ஷோல்டர்ல நேச்சுரலாவே ஒரு ஸ்லோப் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்க கொடுக்காம அப்படியே ஸ்ட்ரைட்டா கட் பண்ணீங்கன்னா அந்த இடம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். Is allowances வந்து இதுல கம்மியா இருக்கிறதுனால நமக்கு அந்த ப்ராப்ளம் வரும். அதை அவாய்ட் பண்றதுக்காக தான் நம்ம க்ளோஸ் நெக்லையும் போட் நெக்லையும் ஸ்லோப் கொடுக்குறோம். அதே டீப் நெக்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளம் வராது. ஏன்னா டீப்பா இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு is allowances வந்து எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். அதனால நம்ம ஸ்ட்ரைட்டா தான் கட் பண்ணணும். இன்கேஸ் நீங்க ஸ்லோப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷோல்டர் ஃபால் வந்துடும். Thank you.